Thaiveedu, August இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. தமிழ் அகராதியும் கதிரவேற் பிள்ளைகளும். எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தமிழ் இலக்கிய வரலாற்றில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு இலங்கைக்குரியது என்று கூறினாராம் தமிழில் நவீன நாடகக் கலையின் முன்னோடி என்று அறியப்படும் பம்மல் சம்பந்த முதலியார். இவரது கூற்று எவ்வளவு காத்திரமானது என்பதை அக்கால பகுதியில் வாழ்ந்து தமிழ் பணியாற்றிய இலங்கை தமிழ் அறிஞர்களின் பட்டியலை பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். முதன் முதலில் தமிழ் புலவர்கள் பற்றிய ஒரு வரலாற்று நூலை தந்த சைமன் காசிச்செட்டி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்தவர். அகநானூறு, புறநானூறு உட்பட சங்க காலத்து இலக்கியங்கள் எவருக்கும் அகப்படாது ஏட்டுச் சுவடிகளில் பல நூற்றாண்டு கால உறங்கு நிலையில் இருந்த காலம் அது. தமிழில் வசன நடையை வளர்த்தெடுத்த முதல்வர் என்று கெமில் ஸ்வெலபில் அவர்களால் போற்றப்பட்ட யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் சைமன் காசிச்செட்டிக்கு இருபது வயது இளையவர். சைவத்துக்கும் தமிழுக்கும் பணி செய்வதே தன் கடன் என்று கருதி வாழ்ந்த நல்லூர் ஆறுமுகம் பிள்ளை அதுகால வரை ஏட்டுச் சுவடிகளில் இருந்த பழந்தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களை அச்சுப்பதிப்புகளாக கொண்டு வரும் முயற்சிகளுக்கு அத்திவாரமிட்டவர். சங்க இலக்கியமான திருமுருகாற்றுப்படையை தாம் எழுதிய உரையோடு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டிலேயே பதிப்பித்தவர். உவே சாமிநாதையர் சங்க இலக்கியங்கள் பற்றி அறிந்து கொண்டது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலேயே என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சுவாமிநாத தேசிகரின் இலக்கணக் கொத்து, மண்டல புருடரின் உரையுடன் கூடிய சூடாமணி நிகண்டு என்பவை நாவலரால் பதிப்பிக்கப் பெற்ற நூல்களுள் அடங்குவன. நாவலரை அடுத்து பழந்தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களை ஓலைச்சுவடிகளிலிருந்து தேடியெடுத்து அச்சில் கொண்டு வந்த சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களை அறியாத தமிழ் வரலாற்று ஆசிரியர்கள் இருக்க முடியாது. தொல்காப்பியம் பொருள் அதிகாரத்தை ஆயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டில் பதிப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள். மூன்று தமிழ்ச்சங்கங்கள் பற்றியும் தமிழுக்கும் அகத்தியருக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் முதன் முதலாக குறிப்பிடும் இறையனார் அகப்பொருள் உரையை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் அச்சில் கொண்டு வந்தவரும் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களே என்பது குறிப்பிடத்தக்கது. புத்தமித்தரின் வீர சோழியத்தை ஆயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டிலும் சங்க இலக்கியங்களுள் ஒன்றான கலித்தொகையை நச்சினார்க்கினியாரின் உரையுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலும் பதிப்பித்து வெளியிட்டவர் இந்த சீவை தாமோதரம் பிள்ளை.
பழந்தமிழகத்தின் வரலாற்றை பதிவு செய்ய முதல் முயற்சி எடுத்தவரான விஸ்வநாத கனகசபை பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. The Tamils eighteen hundred years ago எனும் தனது நூலின் வாயிலாக தமிழர் வரலாற்றை முறையாக காலவரிசைப்படுத்த முயன்ற முதல் வரலாற்றாசிரியர் கனகசபை ஆவார். சிலப்பதிகாரம் போன்ற நூல்களில் கூறப்படும் கடல் கொண்ட குமரிக்கண்டம் பற்றிய குறிப்புகளை முதன் முதலில் வெளிப்படுத்தியவர்களில் இவரும் ஒருவர். சேஷகிரி சாத்திரியார் முன்வைத்த கஜபாகு சமச்சீர் கொள்கையை அடிப்படையாக கொண்டு சங்ககாலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரை நீடித்திருந்ததாக முதன் முதலில் கூறியவரும் இவரே ஆவார். கனகசபை பிள்ளை அவர்களின் முடிவுகள் ஓரளவு வலுவற்றதாக காணப்படினும் தமிழ் இலக்கிய வரலாற்றின் நகர்வில் அவற்றை பாதுகாப்பு நங்கூரம் என கருத முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார் கெமில் ஸ்வெலபில் அவர்கள். கனகசபை பிள்ளை அவர்களின் தந்தையான விஸ்வநாத பிள்ளை என்பவர்தான் மல்லாகத்திலிருந்து முதலாவது ஆங்கில தமிழ் அகராதியை தொகுத்தவராக அறியப்படுகின்றார். தரங்கம்பாடி கிறிஸ்தவ மிஷனரியை சேர்ந்தவரும் தாவரவியல் நிபுணருமான ஜே பி ரொட்லர் என்பவர் தொகுத்த நான்கு பாகங்கள் கொண்ட தமிழ் ஆங்கில அகராதியின் முதல் பகுதி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்கில் சென்னை வேப்பரியில் அச்சிடப்பட்டது. ஆங்கில அகராதிகளைப் போல் அகர வரிசையில் ஆரம்பித்த முதலாவது தமிழ் மொழி அகராதி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்று ஏப்ரல் மாதத்தில் மானிப்பாயில் இருந்த அமெரிக்கன் மிஷன் அச்சகத்தில் அச்சிடப்பெற்றது. Martin's Notes on Jaffna nineteen twenty three. இதன் காரணமாகவே இது மானிப்பாய் அகராதி என்றும் யாழ்ப்பாண அகராதி என்றும் அக்கால பகுதியில் அறியப்பட்டது. யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாக கொண்ட அம்பலவாணர் சந்திரசேகர பண்டிதர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு என்பவரே இந்த அகராதியை தொகுத்ததாக அறியப்படுகின்றது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு மே இருபத்தி ஒன்று அன்று ஊர்காவற்துறை நீதிபதியாக நியமனம் பெற்ற குமாரசாமி வைமன் கதிரைவேற்பிள்ளை அவர்கள் அப்பதவியிலிருந்த காலத்தில் தமிழ் மொழியில் பேரகராதி ஒன்றினை தொகுக்க வேண்டும் என்னும் பேராவல் கொண்டிருந்தார். அக்காலத்தில் அவருக்கு கிடைத்த வீரமாமுனிவரின் சதுர அகராதி, மானிப்பாய் அகராதி, வின்ஸ்லோ அகராதி, வைத்திய அகராதி என்பவற்றை ஆராய்ந்து குறிப்புகள் எடுத்து வைத்திருந்தார். எனினும் தமது நீதிபதி தொழிலில் இருந்த காலத்தில் அகராதி பணியில் ஈடுபட போதிய நேரம் கிடைக்கவில்லை. கதிரவேற்பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு நவம்பரில் தனது அரச பணியிலிருந்து ஓய்வு பெற்றதும் தமிழ் பேரகராதி தயாரிக்கும் தமது பணியில் தீவிரமாக உழைத்து வந்தார். சுன்னாகம் ஆனா குமாரசாமி புலவர் இவருக்கு சொற்குறிப்புகளை உதவியுள்ளார். உடுப்பிட்டி ஆறுமுகம் பிள்ளை, ஊரெழு சுனா சரவணமுத்து பிள்ளை ஆகியோரும் அகராதியாக்கத்திற்கு உதவியுள்ளனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜனவரியில் வண்ணார்பண்ணை வி சபாபதி ஐயரின் அச்சியந்திர சாலையில் முன்னூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களில் அச்சிட்டு வெளியிடப்பட்ட கதிரவேற்பிள்ளையின் தமிழ் சொல்லகராதி அகர வரிசை வரையுமே கொண்டிருந்தது. இதில் ஆனா தொடக்கம் அனோர் வரையிலான ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு சொற்களுக்கு பொருள் கூறப்பட்டுள்ளது. இது வைமன் கதிரவேற்பிள்ளை அவர்கள் உயிருடன் இருக்கும் காலத்தில் வெளியானதாகும். இந்த அகராதிக்கு வைமன் கதிரவேற்பிள்ளை எழுதியுள்ள முன்னுரையின்படி அவர் தமது அகராதியை ஆறு தொகுதிகளாக வெளியிட திட்டமிட்டிருந்தார் என்பதை அறிய முடிகிறது. எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஏப்ரல் பதினான்காம் திகதி தமது எண்பதாவது வயதில் வைமன் கதிரவேற்பிள்ளை அவர்கள் காலமாகிவிட்டார். தமிழ் சொல்லகராதியை தொகுத்து முடிப்பதற்கிடையில் வைமன் கதிரவேற்பிள்ளை அவர்கள் காலமாகிவிட்டபடியால் அவரது மகனும் சட்ட நிரூபண சபை பிரதிநிதியுமான கானா பாலசிங்கம், கதிரவேற்பிள்ளை பாலசிங்கம் அவர்கள் தனது தந்தையின் உழைப்பில் உருவான அகராதியை அச்சில் கொண்டுவர முயற்சி எடுத்தார். இது பற்றி அறிந்து கொண்ட மதுரை நான்காம் தமிழ்ச்சங்கத்தின் அமைப்பாளர்களில் ஒருவரும் தமிழ் அறிஞருமான திரு பாண்டித்துரை தேவர் அவர்கள் கதிரவேற்பிள்ளை தொகுத்த தமிழ்ச்சொல் அகராதியின் கையெழுத்து பிரதிகளை தன்னிடம் ஒப்படைத்தால் அவற்றை தமிழ்ச்சங்கத்தில் பரிசோதித்து அச்சிட்டு வெளிப்படுத்தலாம் என்று பாலசிங்கம் அவர்களுக்கு அறிவித்தார். அவர் கேட்டுக்கொண்டபடியே பாலசிங்கத்தால் பாண்டித்துரை தேவருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கையெழுத்து பிரதிகள் மதுரை தமிழ்ச்சங்க பண்டிதர்களால் பரிசீலிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஜூலை மாதத்தில் தமிழ்ச்சொல் அகராதியின் முதல் தொகுதி வெளியிடப்பட்டது. நூலாசிரியரின் புதல்வரான வழக்கறிஞர் பாலசிங்கம் இருபத்தி எட்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து திகதியிட்டு அந்நூலுக்கு வழங்கியிருந்த அணிந்துரையில் தமது தந்தையாரால் தமிழ் அகராதி தொகுக்கப்பட்ட வரலாற்றையும் எந்த சூழ்நிலையில் பாலவநத்தம் பாண்டித்துரை தேவரிடம் கையெழுத்து பிரதிகள் ஒப்படைக்கப்பட்டன என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். தமிழ்ச்சொல் அகராதியின் இரண்டாம் பாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டிலும் மூன்றாம் பாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் மதுரை தமிழ்ச்சங்கத்தாரால் அச்சிடப்பட்டன. சீவை தாமோதரம் பிள்ளை, உவே சாமிநாதையர் முதலானோரின் கடின உழைப்பின் மூலம் எட்டுத்தொகை நூல்களும் பத்துப்பாட்டும் ஐம்பெருங்காப்பியங்களும் தொல்காப்பியம், நன்னூல், வீரசோழியம் போன்ற இலக்கண நூல்களும் சித்தர் நூல்களும் மெல்ல மெல்ல வெளிப்பட்டு வரும் காலத்தில் மேலும் மேலும் தமிழ்ச் சொற்களை அகராதியில் அவ்வப்போது சேர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இறையனார் அகப்பொருள் வெளிவந்த பின் தமிழ்ச்சங்கம் பற்றியும் பண்டைய காலத்து புலவர்களால் இயற்றப்பட்ட ஏராளமான தமிழ் நூல்கள் உள்ளனவென்பதை பற்றியும் பலரும் அறிந்து கொண்டனர். மேலும் அடியார்க்கு நல்லார், நச்சினார்க்கினியார் போன்ற உரையாசிரியர்களால் மேற்கோள் காட்டப்பெற்ற நூல்கள் பற்றியும் ஒரு தேடுதல் உண்டானது.
பழந்தமிழ் நூல்களை படித்தறிந்து கொள்வதற்கு பண்டைய நூல்களில் இடம்பெற்று பின்னர் வழக்கொழிந்துவிட்ட ஏராளமான தமிழ் சொற்களுக்கு பொருள் காண்பதற்கு உதவும் பொருட்டு தமிழ்மொழி அகராதி காலந்தோறும் புதிய புதிய சொற்களை உள்ளடக்கி பேரகராதியாக உருவெடுத்தது. தமிழ் பேரகராதியை விரிவுபடுத்தும் முயற்சிகளில் பலரும் ஈடுபட்டிருந்தாலும் மதுரை தமிழ்ச்சங்க வித்துவான்களுள் ஒருவரான மேலை புலோலியூர் நாவண்ணா கதிரவேற்பிள்ளையின் பங்களிப்பும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் நாவண்ணா கதிரவேற்பிள்ளையின் தமிழ் பேரகராதி என்னும் தமிழ்மொழி அகராதி வெளியிடப்பட்டது. தமது முப்பத்தி ஆறு வருட வாழ்நாளின் பெரும்பகுதியை தமிழ்நாட்டிலேயே கழித்தவரும் வித்துவான்கள் பலராலும் போற்றப்பட்டு சதாவதானி என்று அறியப்பட்டவருமான நாவண்ணா கதிரவேற்பிள்ளை ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அவர்களின் பெயரே தமிழ்மொழி அகராதி தொடர்பாக தமிழ்நாட்டில் பெரிதும் அறியப்பட்ட பெயராக இருந்து வந்துள்ளது. இலங்கையை பூர்வீகமாக கொண்ட வைமன் கதிரவேற்பிள்ளை அவர்கள் தமிழ்ச்சொல் அகராதியையும் மேலை புலோலியூர் நாவண்ணா கதிரவேற்பிள்ளை அவர்கள் தமிழ் பேரகராதியையும் தந்துள்ளனர். கதிரவேற்பிள்ளை என்னும் பெயர் பொதுவாக இருந்ததால் தமிழ் அகராதியின் உருவாக்கத்தில் வைமன் கதிரவேற்பிள்ளையின் பங்களிப்பு மறக்கப்பட்டு மேலை புலோலியூர் கதிரவேற்பிள்ளையின் பெயரே பரவலாக அறியப்பட்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. மதுரை தமிழ்ச்சங்கத்தால் வெளியிடப்பட்ட காரணத்தால் வைமன் கதிரவேற்பிள்ளை தொகுத்த அகராதி தமிழ்ச்சங்க அகராதி என்று பொதுவாக அறியப்பட்டதும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். சென்னையிலுள்ள தமிழாராய்ச்சி நிறுவனம் வைமன் கதிரவேற்பிள்ளை அவர்களின் தமிழ்ச்சொல் அகராதி முதலாம் பாகத்தை மீள்பதிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் வெளியிட்டுள்ளது. உசா துணை Martin's Notes on Jaffna by Martin John H nineteen twenty three. Thenpuloliyur Muna Ganapathi Pillai, ஈழ நாட்டின் தமிழ் சுடர்மணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. நாவண்ணா கதிரவேற்பிள்ளையின் தமிழ்மொழி அகராதி, சாரதா பதிப்பகம், எட்டாம் பதிப்பு, இரண்டாயிரத்தி பதினான்கு. கதிரவேற்பிள்ளைஸ் தமிழ் டிக்ஷனரி, தமிழ் சொல்லகராதி முதலாம் பாகம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், நைன்டீன் நைன்டி எயிட். நன்றி.